வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். ஷாப் வீடியோ புடிச்சிட்டு விட்டுமே இந்த வண்டி முடிஞ்சிச்சுங்க. ஆல்ரெடி பதினோரு வண்டி கொடுத்து ரெண்டு வண்டி அட்வான்ஸ் நிக்குது. பதிமூணு வண்டி, இது பதினாலாவது வண்டிங்க. வீடியோ சொல்லட்டும், பதினோரு வண்டியா பதிமூணு வண்டி முடிஞ்சிச்சுன்னா எல்லாமே. இது பதினாலாவது வண்டி டெலிவரி கொடுக்குறேன். திருத்தணில இருந்து வர நம்ம சப்ஸ்கிரைபர் தான். மாருதி ஈகோ போட்டு பாருங்க, ஷோரூம் கண்டிஷனுங்க, ரீப்ளேஸ்மெண்டே இல்ல வண்டியில. ஒரிஜினாலிட்டி இன்ஜின் நாய்ஸே கேட்காது. டிஎன் டுவெண்ட்டி ஒன் ஏஹெச் நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு பதினாலு வண்டி சனிக்கிழமை அப்லோட் ஆகி இந்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் பதினா பதினாலு வண்டி கொடுக்குறேன். இந்த புக் கொடுக்குறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம் நம்ம தரமாட்டோங்க. பிஸ்மில்லா. ஆ மூணு பேர் வாங்கி. அதே மாதிரி நேம் தேதிக்கு என்கிட்ட புக்கு கொடுக்குறாரு. ஒரு மாசத்துல பேர் மாறி வந்துடும் அவருக்கு. பேசுங்க.
எல்லாரும் அண்ணன்கிட்டக்கு வாங்க, நல்லபடியா பண்ணி கொடுக்குறாரு.
இன்ஜின் எப்படி இருக்கு, எங்க இருந்தா எல்லாம் சொல்லுப்பா.
இன்ஜின்லாம் நல்லா இருக்கு, குவாலிட்டியா இருக்கு. நானும் திருத்தணில இருந்தா வரேன். எல்லாரும் வாங்க, எல்லாரும் எடுங்க, நல்லா எடுங்க.
சரிப்பா, ரொம்ப நன்றி. நல்லபடியா வச்சுக்கலாம். நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. மாருதி ஈகோ சோலட் ஆயிடுச்சு, ஒரிஜினாலிட்டி வண்டி வியாபாரம் ஆயிடுச்சுங்க. இந்த ஈகோ நம்பி வராதீங்க. ப்ளூ கலர் ஈகோ தான் இருக்கு. இந்த ஈகோ கிரே கலர் கொடுத்துட்டேன். இந்த ஷாப் வீடியோல இது சேர்ந்து வந்துடும். நான் வீடியோ புடிச்சின கிடம்பு டெலிவரி ஆன வண்டி கிளம்போது தெளிவான வண்டி. நம்பி வரவங்க நல்ல பொருள் தான் கொடுப்போம். நல்லா இல்லை நான் கொடுக்க மாட்டேன். நேரில் வாங்க. இப்ப ஷாப் வீடியோ போயின்னு இருக்கும். ஷாப் வீடியோ பாருங்க. மொத்தம் பதினாலு வண்டி வியாபாரம். சொன்ன மாரி போன வாரம் வித்த மாதிரியே இந்த வாரமும் வித்துச்சு. கடவுள் நம்மளுக்கு பண்றாருன்னா நல்ல பொருள் கொடுக்கணும்னா அந்த கடவுள் நம்மளை காப்பாத்துறாரு. நல்ல பொருள் தான் கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எதிரே பார்க்கலங்க இந்த மாதிரி இனோவா ஒண்ணு வரும்னு. ஒரு ஆக்டர் வண்டி வேற லெவலுங்க. விஐபி வண்டினா விஐபி வண்டி தாங்க. பக்கா கண்டிஷனு, சர்வீஸ் ரெக்கார்ட் ஸ்டிக்கர் இதுல ஒட்டி இருக்குங்க. இந்த ஸ்டிக்கர் எடுக்கிறேன், இத பாருங்க. சர்வீஸ் ரெக்கார்டு, சர்வீஸ் ரெக்கார்டு அத்த சர்வீஸ் எப்போ அது கூட டேட்டை வச்சு இன்ஜின்லயே ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்காங்க. சர்வீஸ் ரெக்கார்டு கூட எப்படி இருக்கு பாருங்க. வண்டி சுத்தமா இருக்கு. இன்ஜின் வேற மாதிரிங்க. ரேஸ் பண்ணுப்பா. ஆஹ் ஆயில் அடிக்காது பக்கம் கிட்ட காட்டுப்பா. ஆஹ் ரேஸ் பண்ணுப்பா. அடிக்காதுங்க, அடிக்காதுன்னா அடிக்காதுதான். போதும்பா. பக்கா கண்டிஷன், ஒரு ஷோரூம் கண்டிஷனு. ஏசி எப்படி தெரியுமா இருக்குங்க? வீட்டுல நம்ம ஏசி போட்டுன்னு உட்காந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கு. இந்த பாருங்க, கம்பெனி ரப்பரு கேட்டுங்களா? டொயோட்டோ கம்பெனி சீலோட இருக்கு பாருங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல. இந்த ஸ்டிக்கரை பாருங்க, எல்லாமே ஒரிஜினாலிட்டிங்க. ஒரிஜினாலிட்டி. இந்த ரப்பர் வந்து போனா வராது, இதுக்கு அப்புறமா திருப்பின அது கிடைக்காது. கம்பெனி ரப்பரோட இருக்குன்னா ஒரிஜினாலிட்டி வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல. கோடியில பத்தாயிரம் கோடியில இது ஒரு வண்டிங்க. அவ்வளோ டாப்பா இருக்கு, தெளிவான வண்டிங்க. வேற லெவல்ல இருக்குங்க. பிஸ்தா கிரீனுங்க. பிஸ்தா வந்து நம்ம சாப்பிடுறோமா அந்த கலருங்க இது. பிஸ்தா கிரீனு, சில்வர் இல்லது, பிஸ்தா கிரீனு. இந்த கலர் கிடைக்கிறதே ரொம்ப ரேரு. வண்டி சுத்தமா இருக்கு. Company service, service record bill உங்க கையில குத்துறேன்.
வண்டி யாருன்னு கேட்டா அசந்துருங்க. ஒரு பெரிய ஆக்டர் தான் வண்டி. நான் நேர்ல வாங்க சொல்றேன், போன்ல சொல்ல வேணான்டார் வீடியோல. நேர்ல வாங்க, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், நல்ல பொருள். பிரைஸ் இன்னும் எனக்கு வரலங்க. ரேட் இது இன்னும் இந்த இனோவா அது ரேட் இன்னும் வரல. வண்டி டாப்பா இருக்கு. ரெண்டே ஓனரு. இருபது முப்பது இருக்கு எஃப்சி கரண்ட்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பது இருக்கு எஃப்சி கரண்ட்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு வண்டி பாருங்க, டயரை பாருங்க. ஆனா நேர்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது வண்டி இதுக்கு ஓரம் கட்டுங்க. அவ்வளவு டாப்பா இருக்கு வண்டி.